This is the flower that we are having. See this, uh, it have uh, spoiled, I think that so that's and to make it a waste out of waste, and I have to throw it in nearby the place is we are having. So you have to make it like a symmetric opposite what it is having this, so no need to waste it. You to make a nice uh, flower like um, this also to keep it. So crumbled, and this flower also you can make it for waste out of waste, you can use it. Um, so you have to make it like it the mountain it is there. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மன கவலை, ஏழு மலை இருக்க நமக்கென்ன மன கவலை. மருத மலைக்கு நீ கண்டு கொண்டு நான் வந்தது யாரு கண்டு கொண்டேன் மனம். அந்த மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, தர மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பாருங்க, மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகளெல்லாம் போகுவ, சத்தியமாக சொல்லுறேன், தீராத வினைகளெல்லாம் தீர்ந்து போகும். தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, அது தீராவிட்டால் என்னை கேளுங்க, மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. பார்வதியும் சிவனானும் மிதிச்ச மலை, எங்கள் பாம்பாட்டி சித்தர் வந்து சமலையே, அமலையும் சிவனானும் மிதிச்ச மலை, எங்கள் பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை, எத்தனையோ முனிவரெல்லாம் சுற்றிய மலை, எத்தனையோ முத்தி பெறவரெல்லாம் சுற்றிய மலை, இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை, இத்தனைக்கும் இந்த மலை கித்தான் சொந்த மலை, அந்த மருத மலைக்கு நீங்கள் ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, இந்த வினைகள் எல்லாம் தீர்ந்து போக, சத்தியமாக சொல் வினைகள்லாம் தீர்ந்து அது தீராவிட்டால் கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்ன மருத மலைக்கு வந்து பாருங்க. Don't put it in a dustbin, you have to put a separate place, you have to காடு ட்ரீ is there. கடை மரம் அரச மரம் ஆலமரம் கிட்ட கொண்டு போடுங்க. கல்கட்டும் அரச மரம் ஆலமரம் வந்து எல்லாம் வந்து.